அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உள்ள இறைமாட்சி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை காணப்போகின்றோம். இறைமாட்சி என்பதற்கு அரசின் பண்பு நலன்கள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை காண்போம். செவி கைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. செவி கைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். காதால் கேட்க முடியாத அளவிற்கு பிறர் இகழ்ந்து கூறும் கடும் சொற்களை பொறுத்து கொள்ளும் பண்புடை அரசனின் நிழற்குடையின் கீழ் இந்த உலகம் தங்கும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். மீண்டும் பொருள்: காதால் கேட்க முடியாத அளவிற்கு பிறரார் இகழ்ந்து கூறும் கடும் சொற்களை பொறுத்து கொள்ளும் பண்புடைய அரசரின் நிழல் குடையின் கீழ் இந்த உலகமே தங்கும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.